கொஞ்ச நாள்
ஓ வரட்டும். வர வர வர.
டிவி கிட்ட போய் எடுத்துட்டு போ. இங்க இருந்து தெரியாது, அந்த டிவி கிட்ட போய் எடுத்துட்டு போ. கிட்ட வந்துருச்சு பூந்த அப்படியே விடுங்க.
வாய மூடு.
ஓடி வருவாங்க நம்மளுக்கு மேல.
வாய்
அந்த தாத்தா பக்கத்துல
ஓ ஓ அங்க போத.
வாங்கிட்டு போங்க.
வரட்டும். எந்த சைடு? அம்மா அம்மா எந்த சைடு போவோம்? எந்த சைடு?
அங்க அங்க போய் கிட்டக்கு போய் அப்படியே எடு.
ஊரா
தீக்குழியில் இறங்கும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஐந்து ஐந்து பேராக தீக்குழியில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீக்குழியில் இறங்கும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஐந்து ஐந்து பேராக தீக்குழியில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டு ஐம்பத்தி மூணு.
ஹலோ. கரகம் தீக்குழியில் இறங்க இருப்பதனால் தீக்குழியில் இறங்கும் பக்தர்களுக்கு அனைவருக்கும் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோவிந்தா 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 கோவிந்தா. தள்ளி வாங்கம்மா, தள்ளி வராதீங்கம்மா, கொஞ்சம் தள்ளிக்கிங்க.
கோவிந்தா கோவிந்தா. தள்ளிங்க. கோவிந்தா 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 கோவிந்தா
ம்.
கோவிந்தா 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 கோவிந்தா
எப்படி இருக்கீங்க?
கோவிந்தா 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 கோவிந்தா.
எங்க மோர் எங்க கொண்டு போனாலும் உள்ள தெரியல.
கோவிந்தா.